எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளையும் குருவருளையும் சிந்திக்கிறோம். ஒரு இனிமையான இந்த மாலை பொழுதுல ஒரு மனதிற்கு இதமான ஒரு சூழலாக இந்த நேரம் அமைந்திருக்கிறது. பொதுவாக மனதில் சோர்வு இருக்கிற காலகட்டத்தில் வீடுகளில் இருக்கும்போது ரொம்ப சோர்வாக இருந்ததுன்னா ஒரு 5:30 மணிக்கு கிளம்பி ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற முரளி காஃபி குடிக்க வருவேன். லால்குடியிலேருந்து வருவேன் நான் காஃபி குடிக்கிறதுக்காக. அந்த மாலை பொழுது அப்படி மனதுக்கு கொஞ்சம் இதமாக இருக்கும் மனதில். அதுபோல் அந்த காஃபி குடிக்கிற அதை பார்த்துட்டு அந்த கோபுரத்தை பார்த்துட்டு காஃபி குடிக்கிறப்போ ஒரு சுகம் இருக்கும் மனதில் எனக்கு. அந்த அளவுக்கு இனிமையை நான் இப்போ மனதில் சந்திக்கிறேன். அந்த கவிக்கோ அவருடைய படைப்புகளையும் அவரை குறித்த இந்த முன்னெடுப்புகளையும் இந்த அமைப்பு தொடர்ந்து செய்து வருகிறது. அதனை சலேத்தையா அவர்கள் முன்னெடுத்து சீரும் சிறப்புமாக செய்து கொண்டிருக்கிறார். அவர் செய்கிறார் என்றால் அது வெளியில் தெரியாத வேர்களாக இருந்து மெஸ்ஸி அக்கா தான் கொஞ்சம் இயக்குறாங்க. அதை நான் கண்கூட பார்த்திருக்கிறேன். ஒரு ஏன் நான் பேசணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னா, எனக்கு சலேத்தையா அவர்களை எனக்கு எப்போ தெரியும் அப்படின்னா, நான் ஒரு 9th standard படிக்கும்போது எனக்கு அவரை தெரியும். மதுரையில் ஐடியா சென்டர் இந்த வாழைத்தோப்பு பகுதியில் தமிழரசி அம்மா மூலமாக ஒரு மீடியா எஜுகேஷன் கேம்புக்கு போயிருந்தேன். அப்போ வந்து ஐயா தான் எங்களுக்கு வந்து வகுப்பு நடத்துவாங்க. ஃபாதர் ஸ்டீஃபன் கூட சேர்ந்து ஐயா வகுப்பு நடத்துவாங்க. அன்றையிலிருந்து எனக்கு தெரியும். ஆனால் அவரை மறுபடியும் மீண்டும் எங்களுடைய கல்லூரியிலே சந்திப்போம் என்று எனக்கு தெரியாது. தொடர்ந்து ஐயா அவர்கள் நமக்கு பல விதத்திலே உறுதுணையாகவும் ஆலோசகராகவும் இருந்து வருகிறார்கள். ஒன்று ஐயா. அதன் பிறகு இந்த விருது வாங்கின உடனே எல்லாருக்கும் நிறைய பேருக்கு மகிழ்ச்சி இருந்தது. குறிப்பா நம்ம இந்த விருது இந்த பேசதான் போறோம்ல, வெளியில எழுதுறதுக்கோ பேசுறதுக்கோ நம்ம போகும்போது ஒரு முனைவர் பட்ட ஆய்வாளராக இருக்கும்போது இன்னும் சொல்ல போனா நாங்களாம் ஒரு மாத சம்பளம் மாதிரி JRF வாங்கிட்டு PhD பண்ணும்போது முழு நேரமா நீ காலையில 9 மணிக்கு உள்ள நுழையணும், நீ 5 மணிக்கு தான் வெளியில போகணும் அப்படிலாம் எந்த இம்சையுமே எங்க ஹெச்ஓடி எங்களுக்கு கொடுக்காம.
அது இம்சை இல்லை, அதுதான் வேலை.
இல்லை, 9:30க்கு வந்தா போதும், 1:30 மணிக்கு மணி அடிக்கும், அந்த சமயத்தில் நீங்களும் போயிடலாம் அப்படின்னு நமக்கு ரொம்ப கடிவாளம் போடாம நமக்கான சுதந்திரத்தை திறந்து இருக்குல்ல, அப்பதான் நம்ம வேலையை உருப்படியா கொஞ்சம் பார்க்க முடியும். அந்த வகையில ஐயா எங்களுடைய சூழலை புரிஞ்சு கொண்டு எங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறாங்க. நான் மனந்திறந்து சொல்லுகிறேன்.
நான் அதை ஏதோ முகதாட்சணைக்காக சொல்லவில்லை, திருவருள் மீது சத்தியமாக சொல்கிறேன். வாழ்க்கையில் ஒரு சில பேராசிரியர்களை நாம் பார்க்கிற போது அவர்கள் நம் வாழ்க்கையில நீண்ட பயணத்துக்கு அவங்க வரணும்னு ஆசைப்படுவோம். ஏன்னா காரணம், அவர்களிடம் இருக்கிற அந்த அறிவு, அந்த ஞானம், அவர்கள் ஏதோ ஒரு துறையிலே சிறந்து விளங்குவார்கள். அதுல அவர்கள் சொல்லிட்டு நம்ம ஒரு பெஞ்ச் மார்க் வச்சுக்கலாம். இந்த செய்தியை இந்த பேராசிரியர் சொல்லிட்டா அதுக்கு மேல நீ அதை விசாரணை பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஞானசமுந்தரர் சொல்லுவார், மிக்கு சோதிக்க வேண்டாம்னு சொல்லுவார். ஒரு விஷயத்த ஒரு பெஞ்ச் மார்க் வச்சுக்கணும். இவங்க சொன்னதுக்கு அப்புறம் இதை நீ சிந்திக்க வேணாம் போ அப்படின்னு. அதுபோல இந்த ஆராய்ச்சி நெறிமுறை குறித்த செய்திகள்லையும் சரி, அவர் ஒரு கிறிஸ்துவ பேராசிரியர். ஆனால் எங்களுக்கு நான் எம்ஏ படிக்கிற போது எனக்கு ஒரே ஒரு நாள் ஐயா வகுப்பு வந்தார், பக்தி இலக்கியம் நடத்த வந்தார். நான் போய் மறுபடியும் கேட்டுக்கிட்டேன், பக்தி இலக்கியத்தை உருப்படியா நீங்க தான் ஐயா நடத்துறீங்க, மறுபடியும் வர முடியுமான்னு கேட்டுக்கிட்டேன் நான். அந்த அளவிற்கு நாம் வாழ்க்கையிலே தொலைதூரத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைக்கிற பேராசிரியர் பெருந்தகை எங்களுடைய பெஸ்கி ஐயா அவர்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். கேத்தரின் ஆரோக்கியசாமி அம்மா அவர்கள் இந்த விருதை வாங்கினோன்னு, நம்ம ஊர் பையன், நமக்கு தெரிஞ்ச பையன் இந்த விருது வாங்குறது எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சி என்று அவர்கள் மிக பேரானந்தம் அடைந்தார்கள். அவர்களையும் இந்த நேரத்தில் நான் வணங்கி மகிழ்கிறேன். அப்புறம் என்னோடு சக பயணிக்கிற முனைவர் பட்ட ஆய்வாளர்களுக்கும் நன்றி. ஏன்னா கூட இருக்கிறவங்களாம் ரொம்ப சரியா இருக்கணும், அவங்களும் தொலை செய்யக்கூடாது. நமக்கு நிறைய ஆளும் தொலை செய்யக்கூடாது, ஹெச்ஓடியும் தொலை செய்யக்கூடாது, கூட இருக்கிறவங்களும் தொலை செய்யக்கூடாது. ஏன்னா அவங்க தான் ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். அவங்க சரியான்ட்டு நம்ம வேலை சரியா நடக்கும். அதனால எனக்கு எல்லா விதத்திலையும் பக்கபலத்தோடு அவர் சொல்ற மாதிரி எங்கேயாவது பேச போகணும்னா டெமோ காலையிலேயே பார்த்து விட்டுருவேன் அப்படின்னு. அவங்க தப்பு ரைட்டுன்னு ஒரு விவாதம் வரும்போது இவங்க ரசிச்சுட்டாங்கன்னா மேடம் ரசிச்சிருவாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. அதனால ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு செக்ஷன்ல இருக்கிறாங்க. கடவுளே இல்லைங்கிற கோர்ஸ்ல பிரபா அவர் அங்க அண்ணெல்லாம் இருக்கிறவர், அவரே அந்த விஷயத்தை உச்சி கொட்டு ரசிச்சிட்டாங்கன்னா சரி அப்ப நம்ம ஆளுங்க ரசிச்சிருவாங்கன்னு ஒரு நம்பிக்கை வந்துடும் எனக்கு. அந்த அளவுக்கு காலையிலேயே இதெல்லாம் ஒரு கூச்சல் குழப்பத்தோடு நடக்கும். ஐயா பக்கத்துல அவங்க எல்லாமே கேட்கும், ஆனா கேட்காத மாதிரியே உட்காந்துருப்பாங்க. அதெல்லாம் எங்களுக்கு தந்த சுதந்திரம் என்று நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு அடையாளப்படுத்த வேண்டிய மனிதர் எனக்கு கோபால்சாமி அண்ணா. கோபால்சாமி அண்ணா பத்தி நான் சொல்லணும் அப்படின்னா, நான் யூஜி முதலாண்டு வரும்போது அவர் கல்லூரி முடிக்கிற தருவாயில இருந்தாரு. அப்ப இந்த தமிழ் வளர்ச்சி துறையில போட்டி நடக்கும், 10 தலைப்பு எழுதி போட்டுருவாங்க. அப்பதான் நான் பள்ளிக்கூடத்துலயும் நான் வந்திருக்கேன். அப்போ அவர் காலேஜ் படிச்சாரு, நான் காலேஜ் படிக்கிறப்ப அவர் காலேஜ் படிச்சாரு. பள்ளிக்கூடத்துல நான் கலந்துக்கும் போது 10 தலைப்பை ப்ரிப்பேர் பண்ணணும். மேடையில போய் நின்னதுக்கப்புறம் உங்களுக்கான தலைப்புன்னு சொல்லுவாங்க, டக்குன்னு பேசணும். இந்த 10 தலைப்பை ப்ரிப்பேர் பண்ற அளவுக்கு பள்ளிக்கூடத்துல நமக்கு எழுதி கொடுத்து தானே படிச்சு சொல்லுவாங்க. 10ஐயும் எப்படி ப்ரிப்பேர் பண்றது? அப்ப அண்ணன் தான் உட்காந்து லேப்ல கையோட ஆசிட்டோட அப்படியே வருவார். இப்போ வழக்கறிஞர், அப்போ கெமிஸ்ட்ரி படிச்சாரு. லேப்ல ஆசிட்டோட கையில வந்துட்டு இப்போதான் லேப்ல இருந்து வந்தேன் டக்குன்னு போட்டியில வந்து உட்காருவார். உட்காந்துக்கிட்டு அந்த 10 தலைப்புக்கான குறிப்பையும் அப்படியே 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 2-3 நிமிஷம் தான் பேசணும். டக்கு டக்குன்னு சொல்லுவாரு, நோட் பண்ணிக்கிட்டு அப்புறம் மேலே போய் நம்ம பாயிண்ட் மாதிரி பேசிக்கலாம். அது அப்புறம் அந்த அளவிற்கு அந்த வளருகிற காலத்தில் எனக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தவர் கோபால்சாமி அண்ணா அவர்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நல்லதொரு வாய்ப்பை வழங்கிய இந்த இனிய தருணத்தை வாழ்க்கையில் ஏற்படுத்திய இந்த கவிக்கோ முற்றத்திற்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.